அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி நிகழவிருக்கக்கூடிய சந்திர கிரகணத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறத ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. பொதுவாக கிரகணம் அப்படின்னு சொன்னாலே மக்கள் மத்தியில் ஒரு விதமான பய உணர்வு ஏற்படும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரகணத்தை நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா எதிர்மறையான ஆற்றல்கள் வந்து இந்த பூலோகத்தில் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு நாள். அந்த நாளில் மனிதர்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு கடினமான வேலையாக இல்லை சாதாரண வேலையாகவே இருந்தாலும் சரி, ஒரு விதமான குழப்ப நிலை, தடைகள் ஏற்படுறது, தாமதங்கள் உருவாகிறது, பதட்டமான சூழ்நிலை, எல்லா விஷயத்துலையுமே ஒரு விதமான பய உணர்வு, இந்த மாதிரியான எண்ணங்கள் வந்து அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரகணத்தின் போது பார்க்கும் பொழுது அந்த கிரகண ஆற்றல், எதிர்மறையான ஆற்றல் மக்களுடைய மத்தியில இந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தும். அதிலும் ராகு பகவானினுடைய அதிக சக்தி நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு நேரம் காலம் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியான பதட்டம், சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிறது, மந்த நிலை, குழப்பம், பரபரப்பான நிலை, குழப்பமான மனநிலை, இந்த மாதிரியான உணர்வுகளை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். எதுலேயுமே சிந்தனை போகாத ஒரு நிலை இருக்கும். சாதாரணமாகவே மனிதர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு நிலை உருவாகிறது அப்படின்னும் போது கிரக நிலையில ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது மனிதர்களை எந்த அளவுக்கு பாதிக்க செய்யும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதாவது கிரக நிலையில வந்து பார்த்தோம்னா சிறு அசைவு கூட வந்து பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு தாக்கத்தை ஒவ்வொரு காலநிலைகளுக்கு ஏற்றவாறு மாறுபட்டு கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் சில விசேஷ நாட்கள், திதி நாட்கள், இந்த மாதிரியான கிரகண நேரத்துல பார்க்கும்போது உருவாகக்கூடிய அந்த கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்துது. அதுல முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுறது அப்படிங்கிறது இந்த கிரகண நேரத்துல உருவாகக்கூடிய மாற்றங்கள் தான். ஏன்னா ஏற்கனவே அந்த கிரகணங்கள் வந்து பல்வேறு வகையில சாதாரணமாகவே மக்களை வந்து பெரிதளவுல பாதிக்க செய்யும். அதிலும் இந்த கிரக மாற்றமும் சேர்ந்து வருகிறது அப்படின்னும் போது இது விபரீத மாற்றமாக உருவாக செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நீங்க உஷாரா இருக்க வேண்டியது அவசியமாகிறது. கிரகங்களினுடைய அமைப்பை பொறுத்து பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் வேறுபட்ட பலன்கள் கிடைக்கக்கூடிய பட்சத்துல ரிஷப ராசிக்காரருக்கு எப்படி இருக்க போறது, இந்த காலம் நல்லபடியா இருக்குமா, இல்லை என்ன மாதிரியான விஷயங்கள்ல விபரீதம் ஏற்படும், என்னென்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்களை நாம மேற்கொண்டா சாதகமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகள் எழும். அதற்கான பதிலாக இந்த ப இந்த பதிவு உங்களுக்கு இருக்க பெறப்போகிறது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. அது பெரும்பாலும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல தங்களுடைய வாழ்வாதாரம் பார்த்தீங்க அப்படின்னா சற்று நிலைகுலைந்து போக வாய்ப்புகள் இருக்கிறது. அது மோசமான தாக்கம் இல்லை அப்படின்னாலும் கூட சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படலாம். என்ன செய்கிறோம், என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள், குழப்பங்களை தங்களை ஒரு விஷயத்தையும் செய்ய விடாத அளவுக்கு முடக்கும். அதனால கொஞ்சம் உஷாராக இருப்பது முக்கியமான ஒன்று. எல்லா விஷயத்திலையுமே திட்டமிடலாம், ஆனால் இந்த நேரத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு வேலையையும் வந்து தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. அதிலும் சுபகாரியங்கள், இல்லைன்னா முக்கியமான வேலைகள், இல்லை புதுசாக ஒரு வேலையை தொடங்குறீங்க, முதலீடு சார்ந்த விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல அதிக கவனத்தோடு இருங்க. இதில் வந்து எந்தவித முரண்பாடும் இல்லாத அளவுக்கு நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகலாம், காலதாமதம் ஏற்படலாம், நஷ்டங்கள் உருவாகலாம், பிரச்சனைக்கு மேலே பிரச்சனைகள் உருவாகலாம். அதனால கொஞ்சம் உஷாராக இருந்து கொண்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஏன்னா ராகு கேதுவினுடைய அதிசக்தி நிறைந்து காணப்படக்கூடிய இந்த நேரம் அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனால கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் வந்து கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா வாழ்க்கையில நம்பிக்கை அதிகரிக்கவும் செய்யும். அதே சமயம் அனைத்து துறைகள்லையும் நற்பெயரையும் மரியாதையும் அதிகரிக்கலாம். சில காரணங்களால் மன அமைதியின்மை ஏற்படும். அதனால சிரமங்கள், அலைச்சலை எதிர்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கு. தங்களுடைய வாழ்க்கை துணையுடன் சச்சரவுகள் ஏற்படும். அதனால பேச்சில் இனிமையை கடைபிடிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகைகளில் பார்க்கும்போது ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் சில விஷயங்கள் வந்து நீங்கள் நினைச்ச மாதிரி நடப்பதற்கு உண்டான வாய்ப்பும் வந்து அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னும் சொல்லலாங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு வந்து சாத்தியமாகவும் வந்து வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. சமூகத்தில் புதிய உறவுகள், நட்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். உங்களுக்கு வேலை, தொழில் தொடர்பாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா சிறப்பான முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பணியிடத்தில் சக ஊழியர்கள், மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீங்க. இதனால் தங்கள் இலக்கை அடைய முடியும். வணிகஸ்தர்களுக்கு கூட்டாளிகளினுடைய ஆதரவு கிடைக்கும். தங்களின் வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கலாம் அப்படிங்கிறதுனால பல விதத்தில் பண ஆதாயத்தையும் பெறுவீங்க. கவலைகளும் குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பல விதத்தில் முன்னேற்றம், மாற்றங்களும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீக பயணங்கள், தொழில் தொடர்பான புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். புதிய வேலைக்கான முயற்சியில் இருக்கிறவங்க எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவாங்க. தங்களின் திருமண வாழ்க்கை அப்படி இல்லைன்னா காதல் தொடர்பான விஷயத்துல இணக்கமான மன சூழ்நிலை உருவாகலாம். தங்களின் ஆரோக்கியம் மேம்படும். இந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கலாம். தங்கள் வேலை, வியாபாரம், ஆன்மீகம் தொடர்பான பயணங்கள் செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு. பணியிடத்தில் தங்களின் திறமைக்கான பாராட்டு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு எதிர்பார்க்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. தங்களுக்கு பல நல்ல செய்திகளும் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் மேம்படும். வீட்டில் திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். புதிய நண்பர்கள், வியாபாரத்தில் கூட்டாளிகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வணிகஸ்தர்களுக்கு பங்கு சந்தைகள் மூலமாக நன்மைகள் ஏற்படலாம். தங்களின் முதலீடுகள் மூலமாக பண லாபம் கிடைத்து திருப்தி அடைவீங்க. ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படும். தங்களுடைய மனது நேர்மறையான எண்ணமும் செயல்ல நிதானமும் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில இணக்கமான சூழல் உருவாகலாம். உறவுகளும் வலுவடைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி தங்களுடைய வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா ஆன்மீகத்தின் மீது நாட்டமும், சிலர் ஆன்மீக யாத்திரை செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு. நிதிநிலை சார்ந்த நன்மைகள், புதிய வாய்ப்புகள் பெறுவீங்க. குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சியும் தங்களுடைய ஆரோக்கியமும் மேம்படும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பிள்ளைகளிடமிருந்து சில நல்ல செய்திகள் கிடைக்கப்பெறுவீங்க. தங்களின் முன்னேற்றம் கண்டு குடும்பமே மகிழ்ச்சி அடையும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலையும் கிடைக்கப்பெறுவீங்க. பல விதத்துல முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் அமைய பெறுங்க. வேலை, கல்வி தொடர்பாக வெளியூர் வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த வகையில நல்ல வாய்ப்புகள் அமையலாம். தங்களின் நிதி நிலை வலுவாகவே இருக்கும். இதனால வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாக பெறுவீங்க. உங்களுடைய துறை சார்ந்த முயற்சிகளில் வெற்றி அடைவீங்க. உங்கள் திறமை மீது நம்பிக்கை அதிகரிக்கும். இந்த நேரத்தில் தைரியத்துடன் செயல்பட்டா ஏமாற்றம் நீங்குங்க. தங்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்க செய்யும். தங்களுடைய பேச்சை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டம். சமூகத்திலையும் குடும்பம் உங்களுடைய புகழ் கௌரவம் அதிகரிக்க செய்யலாம். சூழலையே உணர்ந்து செயல்பட பாருங்க. அதே சமயம் முடிவெடுக்கக்கூடிய திறன் சற்று சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலமாக அனைத்து பிரச்சனைகளையும் எளிதாக சமாளித்தும் விடுவீங்க. புதிய வேலையை தொடங்க அதில் வெற்றிகள் கிடைக்கப்பெறுவீங்க. வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்லுங்க. தங்களுடைய வேலையில அதிக தடைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். அதே மாதிரி இந்த நேரத்தில் தங்களின் ஆரோக்கியம் மேம்பட்டும் காணப்படும். உங்களினுடைய பொறுப்பற்ற செயல்களால் குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். வாழ்க்கையில மோதல்களை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. புத்திசாலித்தனமாக திட்டமிட்டு உழைத்தால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். வேலைகளை ஒத்தி போடாம நீங்க உங்களுடைய வாழ்க்கையை வந்து செய்து முடிக்க வேண்டியது அவசியமாகிறது. செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கலாம். தங்களின் செயல்பாடுகளில் நிறைய நன்மைகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி தங்களுடைய வேலை தொழிலில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்மறையான எண்ணங்களில் இருந்து விலகி இருங்க. உங்களுடைய பேச்சு செயலில் கவனத்தை செலுத்துவதால சிறப்பான பலனடைவீங்க. அதே போல் உங்களுடைய வேலையில் கடினமான உழைப்பு தேவைப்படும். நிதிநிலை மேம்பட்டு காணப்படும். முக்கியமான சில முடிவுகளையும் எடுப்பீங்க. எதிர்காலத்தில் சிறப்பான பலனைகளை அது கண்டிப்பாக தரும். இலக்குகளை அடையிறதுல அதிக கவனத்தை செலுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.